om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாக ஒரு நல்ல விஷயம் சொல்கிறதுக்காக உன் வீட்டு வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை பற்றி நீ யோசிக்காம ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு சின்ன பிரச்சனையை மனசுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு பயந்துக்கிட்டே இருந்த. நீ என்னவெல்லாமோ கற்பனை செய்கிறாயே, அப்படியெல்லாம் எதுவும் நடக்க நான் விடமாட்டேன். எல்லாமே சரியாகி நீ கவலைப்படுற விஷயங்களுக்கும் உனக்கு முடிவு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக தான் நான் உன்னை தேடி வந்து உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. அப்பா முருகா, எனக்கு ஒரு சின்ன நன்மை நடந்தாலும் ஒரு நல்லது நடந்தாலும் உடனே மிக பெரிய துன்பம் வருதேன்னு தானே நீ புலம்பிக்கிட்டு இருக்க. இங்கே எல்லாருடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் இருக்கும். நல்லதும் கெட்டதும் ஏற்றமும் இரக்கமும் மாறி மாறி வரக்கூடிய மனிதர்களோட வாழ்க்கையில நல்ல விஷயம் நடந்தால் அதுக்காக சந்தோஷப்படு, கெட்டது நடந்தா இதுவும் கடந்து போகும், இதுவும் சரியாகும்னு நம்பி பொறுமையா காத்திரு என் செல்வமே. காசு பணம் எல்லாம் இருந்தா நிம்மதி இருக்கும் நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் செல்வம் இருக்கும் இடத்தில் ஆரோக்கிய குறைபாடுகளோடு சிலர் அவதிப்படுவதையும், சரி செய்யவே முடியாத பிரச்சனைகளோடு அவர்கள் திணறுவதையும், அவர்கள் உடம்பு படுற கஷ்டத்தால் அவர்கள் மன வருத்தம் அடைவதும் வேதனை அடைவதும் எவ்வளவு துயரமான விஷயங்கள்னு உனக்கு தெரியாது. நல்லா தினமும் உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க ஆரோக்கியமாக நல்லா நடந்து போவாங்க. ஆனால் காசு பணம் இருக்கிறவன் நடந்து போகிறதுக்கும் சாப்பிட்றதுக்குமே கஷ்டப்பட வேண்டியதாகத்தானே இருக்குது. எந்த காலத்திலையும் எல்லாவற்றையும் ஒரே மாதிரி சமப்படுத்த முடியாது. உன்னுடைய எண்ணம் தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றம் பெறுகிறது. நீயும் மனசளவில் பக்குவப்பட்டு எண்ணங்களை சமநிலைப்படுத்திக்கிட்டு என் வாழ்க்கைக்கு எந்த குறையும் இல்லை, இந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்குன்னு உனக்குள்ள நேர்மறையான விஷயங்களை யோசிக்க பழகு. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சதை திருப்தியாக சமநிலையாக நீ நினைக்கும் போது உன் வாழ்க்கைக்கான மாற்றங்கள் நிச்சயமாக உருவாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான துன்பம் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நிச்சயமா நீ உயரும்படி உனக்கு நல்ல வாழ்க்கையை உன் அப்பன் முருகன் நான் காட்டுவேன் என் செல்வமே. ஜாதகத்தில் கோளாறாக இருந்தாலும் சரி, அல்லது கிரகங்கள் உன்னை கைவிட்டு பிரச்சனை செய்ய நினைச்சாலும் சரி, இந்த கந்தனின் கரங்கள் ஒருபோதும் உன்னை கைவிடாது. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளும் உன் கூட பிறந்த இரத்த சொந்த பந்தங்களுமே உன்னை கைவிட்டாலும் இந்த முருகன் நான் ஒருபோதும் என்னுடைய உறவை விட்டு விலக மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில நீ நல்லா வெற்றி பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் எப்போதுமே எனது விருப்பமாக இருக்கிறது என் செல்வமே. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கண்டதையும் நினச்சி கவலைப்படுற? உன் வாழ்க்கையை அழகானதாகவும் உயர்வானதாகவும் நான் மாற்ற தான் போகிறேன். சில காலமாகவே ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு நீ போராடிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். நீ என்னுடைய ஆலயத்தில் தரிசிக்க வந்த பொழுது கூட அதை பற்றி என்கிட்ட சொன்ன. தினமும் இரவு கூட அதை அடிக்கடி நினச்சி நினச்சி அது சரியாகணும், அது கிடைக்கணும், அது நல்லபடியாக நடக்கணும்னு பிரார்த்தித்து கொண்டும் பயந்து கொண்டும் இருப்பது எனக்கு தெரியுவேன் செல்வமே.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன்னுடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போலவே நீ நல்லா இருக்கும்படி உன் பிரார்த்தனைகளை நான் நிறைவேற்ற போறேன். நீ என்கிட்ட என்ன நடக்கணும்னு கேட்டியோ அதையே உனக்கு நிறைவேற்றி கொடுத்து நீ சந்தோஷமாய் வாழும்படி எல்லா விஷயங்களையும் செய்வதற்கு வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ இப்போ யாரோடு போராடிக்கிட்டு இருக்கியோ, யாரை பெரியவங்க நினச்சிக்கிட்டு இருக்கியோ அவர்கள் மிகவும் சாதாரணமானவர்கள். அவர்களோடு நான் இல்லை, ஆனால் உன் கூட நான் இருக்கிறேன் தானே. சாதாரண மனிதர்களிடம் போய் நீ ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னுடைய ஆற்றலையெல்லாம் செலவழித்து போராடுற? அவங்களுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறத உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். உன் மன போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வேணும்னா நீ என் நாமத்தை சொல்ல ஆரம்பி. நீ எப்போது மன அமைதியோடு என்னை நினச்சிக்கிட்டு தியானம் செய்ய ஆரம்பிச்சினா, அதாவது மனசை அமைதி நிலைப்படுத்திக்கிட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னினா உன்னுடைய கோபமும் கவலையும் ஒன்றுமில்லாமல் போகும். உன் கவலைகளையெல்லாம் காணாமல் போகச் செய்து உன் கோபத்தை எல்லாம் தூபமாய் ஆக்கி துரத்தி விட்டு உன் இதயத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் பரவும்படி நான் செய்வேன். ஏற்கனவே நீ இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபப்படுறதாலையும் கவலைப்படுறதாலையும் பயப்படுறதாலையும் பதட்டப்படுவதாலும் தான் உன் இதயத்தில் சிறு சிறு ஓட்டைகளாக விழுந்துகிட்டு இருக்கு. நீயே உன்னையும் உன் உடலையும் காயப்படுத்தி கொள்ளாமல் மனசை அமைதியாக வச்சுக்கோ, பொறுமையாக இருக்க பழகு. உன் வாழ்க்கையில நடந்த எல்லா உண்மைகளும் எனக்கு தெரியும். உன்னுடைய ஒரு முக்கியமான கோரிக்கை நிறைவேறினால் நீ என்னுடைய ஆலயத்துக்கு சந்தோஷமா வந்து நன்றி சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கன்றது எனக்கு தெரியும். நிச்சயமா உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் மனசு என்ன நல்ல விஷயத்தை நினைக்குதோ அந்த மனசுக்கு நல்லதே நடக்கும்படி நான் நன்மையை முடிச்சு தருவேன். எந்த மனிதன் மற்றவர்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறானோ அந்த மனுஷன் நல்லாவே இருப்பான். நீ உனக்கு மட்டும் நல்லது நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக உன்னுடைய பிரார்த்தனைகளை செய்ய பழகு. இதை மட்டும் நீ செஞ்சினா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என் செல்வமே. நீ நான் நல்லா இருக்கணும், எனக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களுக்கும் நல்லதே நடக்கணும், சந்தோஷமா வாழணும்னு எல்லாருக்கும் சேர்த்து கேட்டுப்பாரு. அந்த எல்லாருக்குள்ளும் நீயும் வந்து விடுவாய். அதன் மூலமாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும்போது உனக்கான நல்லதும் நடந்துவிடும். அடுத்தவங்களுக்காக நீ சுயநலமின்றி பிரார்த்தனை செய்வதன் விளைவாக உனக்கான காரியங்கள் முதல்ல நிறைவேறும். இந்த உலகத்துல எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்தவன் தானே இந்த முருகன். நிச்சயமா உன் தலைவிதியையும் நல்ல முறையில நான் மாற்றி எழுதுவேன். பதினாறு செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழ்வாய். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை என் செல்வமே. உன்னை கெடுக்க எத்தனையோ பேர் வந்தாலும் அதே இடத்துல உனக்காக ஒருத்தனை நான் நிறுத்துறேன். எனது அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதும் நிலைகுலைய விட மாட்டேன். உன் கூடவே தானே நான் இனி இருக்க போறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நான் உன் பக்கத்திலே இருந்து உன்னை பாதுகாக்க போறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் அன்பு குழந்தையான உன் வாழ்க்கையில் இனி எப்போதும் வெளிச்சமாக இருக்கும்படி, நீ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வாழும்படி இருள் உன்னை நோக்கி வராமல் நானே காக்கப் போகிறேன் என் செல்வமே.
நான் இப்போ உன் வாழ்க்கையில கொடுத்ததை மட்டும் மகிழ்ச்சியோட ஏத்துக்கோ. நீ நினைச்சது நடக்கலையேன்னு மனம் வருத்தப்பட வேணாம். உனக்கு எது சிறந்ததுன்னு எனக்கு தெரியும். அதனால உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாம பயப்படாம தைரியமாயிரு. உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுத்து உன் வாழ்வில் இதுவரை நீ பார்த்திராத உச்சத்தை தொடும்படி செய்வேன். இனிமேலும் நீ எதை நினைச்சும் பின்வாங்காம முன்னேறி போய்கிட்டே இரு. உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் விலகப் போகுது. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நான் உன்னை உயர்த்துவேன் என் செல்வமே. இப்போ நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன் வலியும் வேதனையும் எனக்கு புரியுது. நான் உன் மேல இறக்கப்படலை நினைச்சு தவறாக யோசித்து கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமை போல அல்லவா நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உனக்கான விடியலும் நெருங்கி வந்துடுச்சு. இனிமே என் மேல சந்தேகப்படுறதோ நான் உனக்கு நல்லது செய்ய மாட்டேனேன்னு யோசிச்சு கவலைப்படுறதோ வேண்டாம். சந்தேகம் எனும் அரக்கனை உன் மனசுக்குள்ள அனுமதிச்சினா, உன் மனசுக்குள்ள முன்வாசல்ல உன்னுடைய சந்தேகம் வந்ததுன்னா உன்னுடைய நம்பிக்கையும் உனக்கான வெற்றியும் பின்வாசல் வழியாக வெளியேறிவிடும். அது உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கெடுத்துடும். முதல்ல இந்த சந்தேகத்தை தூக்கி போடு. நான் உனக்கு நல்லது செய்வேனோ மாட்டேனோன்ற சந்தேகமும் வேண்டாம். உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கக்கூடிய மனிதர்கள் மீதும் நீ சந்தேகம் கொள்ள வேண்டாம். நம்பிக்கையை நலிவடைய செய்யக்கூடிய எந்த விஷயமும் உன்னை நெருங்காத அளவிற்கு எப்போதும் நீ என் மேல நம்பிக்கையோட இருந்தினா நீ தேடும் விஷயங்களையெல்லாம் எந்த தடையும் வராமல் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே உனக்கு சவால் போல இருந்தாலும் நீ முயற்சியை தொடர்ந்து செஞ்சா நிச்சயமாக வெற்றி கிடைத்துவிடும் என் செல்வமே. உனக்கு தேவையான மன ஆறுதலை கொடுக்க நான் தயாரா இருக்கேன். கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. ஏதாவது ஒரு வழியில உன் அப்பன் முருகன் நான் உன்கிட்ட வந்து பேசுறேன். முதல்ல உன் வாழ்க்கையில என்ன இருக்குதோ என்ன கிடைச்சிருக்கோ அதுக்காக நன்றி சொல்லிக்கிட்டே இரு. உன்னிடம் இல்லாதவைகளும் நீ எதிர்பார்த்ததும் ஆசைப்படுவதும் தானாக உன்னை நோக்கி வந்து சேரும். தேவையில்லாம கண்ணீர் வடிக்கிறதை விட்டுட்டு உன் முகத்தை எப்போதும் புன்முறுவலாக வச்சுக்கோ. நல்லதே உனக்கு நடக்கும்.